இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி நாற்பத்தி எட்டு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு நிறைய பரபரப்பான தகவல்கள் வந்திருக்கு. அல் ஜசீரா தரப்புல இருந்து ஒரு சில முக்கியமான வீடியோக்கள் இதுவரையும் வந்து ரிலீஸே ஆகாத புதுவிதமான வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதே போல இன்னொரு பக்கம் இஸ்ரேல்ல வந்து பார்த்தா போர் அமைச்சரவையில இருக்கக்கூடிய பென்னி கான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான அமைச்சர் இப்ப பதவி விலகி இருக்காரு. இதன் காரணமாக நெத்தன்யாகுடைய ஆட்சியே வந்து கவிழ்க்கப்படக்கூடிய நிலைமைக்கு இப்ப ஆளாக்கப்பட்டிருக்குது. அதை பத்திய தகவல் பார்க்கலாம். இன்னும் காசாவுக்குள்ளேயும் வெளியும் என்ன விஷயமெல்லாம் நடந்திருக்குன்னு ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் முக்கியமான விஷயமே பென்னி கன்ஸ் அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா வார் கேபினெட்ல இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சராக இருக்கிறார். இவர் வந்து இப்ப பதவி விலகி இருக்காரு. அதுதான் வந்து இன்னைக்கு வந்து தலைப்பு செய்தியாகவே இருந்து கொண்டிருக்கு. இவருக்கு அறுபத்தஞ்சு வயசாகுது. இவர் இராணுவ தளபதியாகவும் வந்து இருந்திருக்காரு இதுக்கு முன்னாடி. இவரும் வந்து யூத குடும்பத்தை சேர்ந்தவர் தான். மிக தெளிவான ஜியோனிஸ்ட்னு சொல்லலாம். அதாவது ஜியோனிஸ்ட்லயே ரொம்பவே குறிக்கோளோடு பாலஸ்தீன மக்களை கொன்னே ஆகணும்னு துடிக்கக்கூடிய ஒரு நபர் தான் இவர். இவர் இப்ப பதவி விலகி இருக்கிறத ஒரு சிலர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நடக்கக்கூடிய போர்லாம் பார்த்து அவருடைய மனசே கேட்கல, அவரே வந்து இந்த அநியாயத்துக்கெல்லாம் துணை புரியக்கூடாது அப்படிங்கறக்காக வெளியேறிட்டாங்கன்னு சொல்றாங்க. அதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவர் ஏற்கனவே நம்ம என்ன சொன்னோம், இராணுவ தளபதியாக இருந்தாருன்னு சொல்லியிருந்தோமா. இவர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு காசால நடந்த போர்ல வந்து ரெண்டாயிரம் நபர்களை கொல்வதற்கு காரணமாக இவர் தான் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயும் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது அநியாயமான தாக்குதல் செய்திருக்கான்னு சொல்லி இவங்க மேல வந்து என்னது இருக்குன்னா டச் கோர்ட்ல வந்து வழக்கும் வந்து நிலுவையில இருந்து கொண்டிருக்கு. அப்புறம் ஏன் இப்ப விலகி இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, நெத்தன்யாகுவை கலைத்து விட்டு நாம அந்த இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக ஒரு கட்சியை ஆரம்பிச்சு செயல்பட்டுட்டு இருந்திருக்காரு. அந்த நிலைமையில தான் வந்து பார்க்கும்போது வேற வழியே இல்லாம நெத்தன்யாகு ஆட்சி வந்தனால அவங்க கூட சேர்ந்து அவங்களுடைய அமைச்சரவையிலிருந்து அமைச்சர்களும் இவங்களும் சேரும் போது என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வந்து மெஜாரிட்டியாக வந்து நெத்தன்யாகு இப்ப வந்து அங்க இருந்து கொண்டிருக்காரு. ஆனா இப்ப நடக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்த்தாவே நல்லாவே தெரியுது, நெத்தன்யாகு இனி ஆட்சிக்கு வர முடியாது. நெத்தன்யாகுனாலதான் இப்ப எல்லா பிரச்சனையும், அவங்களுடைய ஆட்சியை கவிழ்க்க வேண்டும்னு சொல்லி மக்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து எலெக்ஷன் ஒண்ணு வந்தா நெத்தன்யாகும் நெத்தன்யாகு கூட இருக்கிறவங்களும் இனி வரமாட்டாங்கன்னு ஒரு நிலைமை வந்தனால இப்பவே நம்ம பிரிஞ்சு போயிட்டோம்னா மறுபடியும் எலெக்ஷன் வரும்போது நம்ம முதல்ல ஆரம்பிச்ச அந்த கட்சி முதல்ல ஆரம்பிச்ச அந்த கட்சியிலேயே தனியா நின்று நம்ம சீட்டை வாங்கிடலாம், நம்ம எலெக்ஷன்ல வந்து என்ன பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் என்ன பண்ணிருக்காருன்னா இந்த சமயமா பார்த்து நெத்தன்யாவிட்ட இருந்து கழண்டு போயிருக்காரு. அதே சமயத்துல நெத்தன்யாகு வந்து பார்த்தா தொடர்ந்து இவர்கள் போக வேண்டாம் கட்சியிலிருந்துன்னு சொல்லிட்டு அழுத்தத்தை கொடுத்து வந்தாலும் பொதுவாவே கூட்டணி கட்சியில என்ன பண்ணுவாங்கன்னா எப்ப வந்து எந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் சாஞ்சுப்பாங்க. அதை தான் இவரும் இப்ப பண்ணிருக்காரு. மத்தபடி இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஆளு நெத்தன்யாவுக்கு நிகரான ஒரு ஆள் தான் இந்த பென்னி கான்ஸோ. அதனால பரிதாபப்பட்டெல்லாம் வந்து இந்த போர்ல இருந்து விலகிறதோ இல்ல கட்சியில இருந்து விலகக்கூடிய ஆட்கள் கிடையாது. சுயநலத்தோடு விலகி இருக்காங்க, அவ்வளவுதான். இதை பத்தி வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்களிடத்துல கேட்டிருக்காங்க நேத்து, இப்படி பென்னி கேன்ஸ் வந்து விலகி இருக்காருன்னு கேட்டதுக்கு நெத்தன்யாகும் பென்னி கேன்ஸுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, ரெண்டு பேருமே கொலைகாரர்கள் தான், அவர்கள் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்னு குவித்தவர்கள் தான். ஆனா இப்ப வந்து மூழ்கக்கூடிய படகுல இருந்து நல்ல சாதுரியமாக தப்பிச்சு கொள்வதற்காக எகிரி குதிச்சிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தா தெளிவா காட்டுது, அவங்களுடைய ஆட்சி கவிழ்க்கப்படுவதற்கு முன்னாடி அதுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதனால இதை வேற எந்த விதமாவும் நம்ம எடுத்துக்கொள்வதற்கு கிடையாது. இது மட்டும் இல்ல, ஹமாஸ் தலைவர்களிடத்துல கேட்கப்பட்டது, இப்ப போர் நிறுத்தம் அப்படிங்கிறது ஐநாக்கு போகுது, ஐநால சைன் பண்ண போகுது, அப்படி ஐநால எல்லாம் சைன் பண்ணிட்டாங்க, மறுபடியும் அது தீர்மானமா இப்ப கொண்டு வர போறாங்க. போர் நிறுத்தம் தீர்மானம் யார் கொண்டு வராங்கன்னு பார்த்தா அமெரிக்காவே கொண்டு வராங்க. அமெரிக்காவே கொண்டு வராங்கன்னா வீட்டோ பயன்படுத்த மாட்டாங்க. எதுக்காக வந்து அமெரிக்கா கொண்டு வராங்கன்னா இப்ப போரை நிறுத்தியாக வேண்டிய நிலைமை அமெரிக்காவுக்கு எழுந்திருக்கு. ஆனா இஸ்ரேலுக்கு அது வந்து வரல பார்க்க போனா. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ஆட்சியில தக்க வைத்துக் கொள்வதற்காகவே இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மகாசி முகாம்ல இருநூத்தி இருபது பேர்த்த வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கொன்றிருந்தாங்க. அதை தான் சொல்றாங்க ஹமாஸ் தலைவர்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா அமெரிக்கா போரை நிறுத்தணுங்கிறதுக்காக வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இஸ்ரேல் இந்த போரை நாங்க நிறுத்தணும்னு ஒத்துக்க கூடாதுங்கிறதுக்காக எங்க மேல படுபயங்கரமான தாக்குதலை முந்தா நேத்து நிகழ்த்தி இருக்காங்க. இதுக்கு நடுவுல அந்த தீர்மானத்துல வந்து தெளிவான போர் நிறுத்தம் அப்படிங்கிறது, நிரந்தரமான ஆக்கிரமிப்பின்மைங்கிறது வந்து வரவே இல்லை அப்படிங்கிறதை அவர்கள் தெரிவித்திருக்காங்க. அடுத்து தற்சமயம் பார்த்தா அல் ஜசீரால இருந்து சில வீடியோக்களை விட்டிருக்காங்க. இதுவரையும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஒரு கட்டிடத்துக்குள்ள இருந்த இஸ்ரேல் ராணுவத்தை வந்து ஹமாஸ் அழிச்சாங்க அப்படின்லாம் வந்து தகவல் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டிடத்துக்குள்ள எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நேற்று முதல் தடவையாக வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த வீடியோவை ஹமாஸ் தரப்பினர் எடுத்து அதை வெளியிட்டிருந்தாங்க. அதுல அவங்க காட்டுறாங்க, இஸ்ரேல் ராணுவம் போய் சோதனை செய்து சோதனை செய்யுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டிடத்துக்குள்ள இருபது பேர் போறாங்க. அப்படி அவங்க உள்ள நுழையும் போதுதான் அதை வந்து தாக்குறாங்க. அந்த கட்டிடமும் இடிந்து அதுக்குள்ள போன அனைவருமே இறந்து போறாங்க. இப்ப இது என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேலுக்கு பெரும் பிரச்சனையா போயிடுச்சு. இவங்க வீடியோ வச்சு எடுத்து விடுறாங்க, எத்தனை பேர் உள்ள போறாங்கன்னு பாக்குறாங்க, கரெக்டா சொல்றாங்க, ஒரு படையில பத்து பேர் இருந்தாங்க, ஒரு படையவே நாங்க வந்து இந்த இடத்துல அழிச்சோம், இன்னைக்கு மூணு படையை அழிச்சிருக்கோம், இந்த மாதிரிலாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நேத்து என்ன பண்ணிருக்காங்க, தாக்குதல் செய்த போது அவர்களை காப்பாத்துறதுக்கு எப்பயுமே ஹெலிகாப்டர் வரும். ஹெலிகாப்டர் வந்து என்ன பண்ணுவாங்க, மீட்பு பணி வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த இஸ்ரேல் ராணுவத்தை தூக்கிட்டு போயிருவாங்க. இறந்திருந்தா கூட என்ன பண்ணுவாங்கன்னா போராளிகள் கையில சிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தூக்கிட்டு போயிருவாங்க. அதுதான் வந்து அவங்களுடைய பொதுவான எல்லாத்துடைய ரூல்ஸாகவும் இருக்கு. அப்படி வரும்போது என்ன பண்றாங்க, நேத்து இவங்க எண்ணிக்கையை வெளியே விடக்கூடாது அப்படிங்கறதுக்காக புகை குண்டுகளை போட்டு அந்த புகையை கலப்பி அந்த புகைக்குள்ள பூந்து அப்படியே என்ன பண்றாங்க, அடிபட்டவங்க எல்லாம் காப்பாத்திட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுல அதிகமானவங்க இறந்திருக்காங்க அப்படிங்கிறது அந்த கட்டிடமே இடிஞ்சு விழுகும் போது கண்டிப்பா இறந்திருப்பாங்கிறதுல எல்லாம் சந்தேகமே இல்லை. அவ்வளவு பெரிய வெடி விபத்து ஏற்படும் போது அப்ப இறந்தவங்க எத்தனை பேரு, உள்ளக்குள்ள யார் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இஸ்ரேல் ராணுவம் இப்ப இப்படி ஒரு கேவலமான காரியத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை போய் போர் செய்ய சொன்னா இவங்க வந்து போராளிகள்கிட்ட தோத்துட்டு தான் இருக்கிறாங்க. தோக்குறது மட்டும் இல்லாம அது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளோலாம் திருட்டுத்தன வேலை பண்ண முடியுமோ அத்தனை திருட்டுத்தனமான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. தினமும் அங்க வந்து நூத்துக்கணக்கான இஸ்ரேல் ராணுவம் இறந்து கொண்டிருந்தா இவங்க வந்து இதுவரையும் ஐநூறு பேர் தான் இறந்திருக்காங்க, அறுநூறு பேர் தான் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன்பது மாசத்துக்கும் சேர்த்தியே இஸ்ரேல் ராணுவம் அப்படி ஒரு சின்ன கணக்கை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எண்ணிக்கையை ஏத்தவே மாட்டாங்க, அப்படியே ரிவர்ஸ்ல பின்னாடி போயிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு பதிலாக வந்து பொதுமக்களை தாக்கிவிட்டு அந்த பொதுமக்கள்ல இத்தனை பேரை வந்து நாங்க கொன்றிருக்கோங்கிறத அவங்க வந்து பெருமையாக மார்த்தட்டி கொள்றாங்க. காசாக்குள்ள இப்படின்னா வெளியே வந்து பார்த்தா ஹவுதிக்கள் செங்கடல்ல நேற்றும் வந்து இரண்டு கப்பல்களை வந்து தாக்கியிருக்காங்க. எல்லாரும் உலகமே வந்து அமெரிக்காவுடைய எல்லாரும் உலகமே வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்ல கை வச்சுட்டா அவ்வளவுதான், அவங்க எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, அவங்களுடைய கப்பல் எப்படிப்பட்டது தெரியுமா, இந்த உலகத்திலே நம்பர் ஒன் வந்து வார்ஷிப்னா வந்து அது அமெரிக்காவுடைய வார்ஷிப் தான். அப்படி ஒரு போர்க்கப்பல் அது வந்து பார்த்தா அவ்வளோ தூரத்துக்கு இருக்கும். மேல வந்து அவ்வளோ ஒரு இருபத்தஞ்சு முப்பது விமானங்களை தாக்குதல் செய்யக்கூடிய விமானங்களையே நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா நினைத்து பார்க்கணும். பல விமானங்களை ஒரே இடத்துல நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கப்பல் இருக்குன்னா அந்த கப்பல்லாம் வந்து பார்த்தா ஒரு அரண்மனை அளவுக்கு வந்து அவ்வளோ பெருசா இருந்துட்டு இருக்கும். அந்த கப்பலவே வந்து தினமும் போய் அடிக்கிறதா ஹவுதிகளுக்கு வேலை. தினமும் வந்து நிறைய தாக்குதல் நடந்து கொண்டே இருக்குது. நிறைய பகுதிகள் தீப்பிடித்து எரிந்து கொண்டே இருக்கு. அதாவது மற்ற கப்பல்கள்லாம் வந்து சரக்கு கப்பல்கள்லாம் அதெல்லாம் ஒரு சைஸ்ல இருக்கும். அதெல்லாம் ஒரு தடவை தாக்குனாவோ இல்லை தொடர்ந்து ஒரு நாலஞ்சு தாக்குதல் நடத்திட்டாவோ அது தீ பிடிக்கும், எரியும், மூழ்கும். ஆனா வந்து போர்க்கப்பல் பார்த்தா அது இருக்கக்கூடிய சைஸுக்கு எவ்வளவு தூரத்துல இருந்து தாக்குனாலும் ஒவ்வொரு சின்ன சின்ன பகுதிகள் தான் வந்து தீப்பிடிக்கும். அந்த அளவுக்கு அந்த கப்பல் பெருசா இருக்குது. அந்த மாதிரி நிறைய பகுதிகள் வந்து கப்பல்ல சேதம் அடைந்திருக்கு. நேற்று பிரிட்டானியாவுடைய கப்பலை படு பயங்கரமாக தாக்கியிருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். இவர்களுக்கு அமெரிக்கா கப்பலோ பிரிட்டானியா கப்பலோ இல்லை யாரா இருந்தாலும் வாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து போர்க்கப்பலையும் தாக்கிட்டு அந்த போர்க்கப்பல் பார்த்தா காப்பாத்த போயிட்டு சரக்கு கப்பல் தாக்கப்படுவதை பிசாம பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா போர்க்கப்பலையும் அடிக்கிறாங்க, சரக்கு கப்பலையும் அடிக்கிறாங்க. சரக்கு கப்பலை மட்டும் அடிச்சிட்டு இருக்காங்கன்னா இவங்க போர்க்கப்பல்ல இருந்து தாக்குதல் செய்ய முடியும். ஆனா ரெண்டு பக்கமுமே தாக்குதல் நடக்கிறதுனால தடுக்க முடியாம தான் அமெரிக்கா வந்து அங்க இருந்துட்டு இருக்காங்க. கடைசியா என்ன பண்றாங்கன்னா போய் ஏமன்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது தாக்குதல் செய்துட்டு வந்துடுறாங்க. எங்க பார்த்தாலும் இவங்களுடைய இழப்புகளை வந்து எப்படி ஈடுபடுத்துறாங்கன்னா பொதுமக்களை தாக்குவதன் மூலமாகத்தான் ஈடுபடுத்தி கொண்டிருக்காங்க. அதே தான் மறுபக்கம் லெபனான்லயும் நடந்துட்டு இருக்கு. தெற்கு லெபனான்ல வந்து பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துறாங்க, வான் தாக்குதல் நடத்துறாங்க, முக்கியமா விமான தாக்குதலை நடத்துவதற்கும் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த முயற்சி தோல்வி அடைந்திருக்குது. அப்படி இல்லாட்டினா எப்படி காசாவில வந்து விமான தாக்குதலை நடத்தி நூறு பேர் இருநூறு பேருன்னு கொல்றாங்களோ அந்த மாதிரி ஒரு வேலையை முன்னெடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. ஏன்னா காசால என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பாக்குறாங்க. ஒரு தடவை இவங்களை விட்டுட்டோம்னா அவ்வளவுதான், உள்ள வந்தாங்கன்னா எல்லாத்தையும் அழிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டே இருக்காங்க. நீங்க எங்களை தாக்குறதெல்லாம் நினைச்சு பார்க்கவே கூடாது, வடக்கு இஸ்ரேலை போய் முதல்ல காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு மேற்கு கலீலி பகுதி, கிரியோட்சமான பகுதியெல்லாம் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அழிந்திருக்கு. நேற்றும் பார்த்தா இரண்டு இராணுவ தளத்தை வந்து தாக்கியிருக்காங்க. அந்த தீயை வந்து அணைக்கக்கூடிய காட்சிகள்லாம் இப்போது வெளியாயிருக்கு.
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கோலன் குன்றுகளில் இருக்கக்கூடிய தலைமை இராணுவ தளத்தையே வந்து இவங்க தாக்கியிருக்காங்க ஹிஸ்புல்லா. அதில் வந்து பார்த்தா ஏழு ஏவுகணை தாக்குதல் நடந்ததில் பாதி தலைமை இராணுவ தலைமை வந்து பற்றி எரிஞ்சிருக்குது. செட் ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அறிவிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. முழுமையாக பாதி பகுதி வந்து சேதமடைந்திருக்குதுன்னு சொல்லி அவங்களுடைய தரப்புலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க வீரியமான தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் கொஞ்ச நாளாக ஈரானை பற்றி பேச்சே வரலையே அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம்ல, எதையாவது தூக்கி அவங்க மேலே பழிய போடணுங்கிறதுக்காக இன்னைக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு வேலையே என்னென்னா அடுத்தவங்களை உழவு பார்க்குறது தான். என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் இப்போது முந்நூறு டன் யுரேனியமை வந்து நைஜர்கிட்டருந்து இல்லீகலாக வாங்கி அதை என்ரிச் பண்ணி வச்சுருக்காங்க, அதை வச்சு அணுகுண்டு தயாரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பகீர்னு ஒரு குற்றச்சாட்டை முன்னாடி வச்சுருக்காங்க. ஏன் வந்து இவங்க ஈரானை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க தான் இப்போ ஆட்டத்திலேயே இல்லை இல்லை அப்படின்னு கேட்டாலும் நம்ம எல்லாருக்கும் நினைவு இருக்கும், நெத்தன்யாட்ட கடந்த மாதம் வந்து கேட்கப்பட்டது, உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய எதிரி யாரு, இல்லை உங்களை தூங்க விடாமல் பண்ணக்கூடிய ஒரு நபர் யாருன்னு கேட்டதுக்கு மூன்று தடவையுமே அவங்க சொன்னது ஈரான், ஈரான், ஈரான். நெத்தன்யாகுவை பொறுத்தளவுக்கும் இன்னும் இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு சொல்லப்போனால் அமெரிக்கா கூட அவங்களுக்கு வந்து என்னென்னா, ஈரான் இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் இஸ்ரேலை ஒட்டுமொத்தமாக அழிச்சிருவாங்க, அணு ஆயுதத்தை போட்டு அழிச்சிருவாங்க அப்படிங்கக்கூடிய பயம் அவர்களுக்கு இரவும் பகலும் இருந்து கொண்டே இருக்குது. அதனால தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஈரான் பக்கமே ஆராய்ச்சி செய்யறதுக்குன்ட்டு ஒரு குரூப்பை விட்டுருவாங்க. அவங்க வந்து ஈரானில் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ அதை வந்து இவங்களுக்கு வந்து துப்பு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை வச்சு இவங்க என்ன பண்ணுவாங்க, கேஸ் போட்டுருவாங்க. ஐநால இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை வந்து அந்த மாதிரியான விஷயத்தை பண்ணிட்டாங்க. இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கள்ளத்தனமாக அணு ஆயுதத்தை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஈரான் மேலே வந்து கேஸ் போட்டாங்க. அப்படி எந்த நாடுமே உற்பத்தி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்குது. இருந்தாலும் வந்து எல்லா நாடுகளும் வந்து மறைமுகமாக பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஈரானும் பண்றாங்க அப்படிங்கிறது உண்மைதான். அணு ஆயுதத்துக்கான எல்லா விஷயமும் இருந்துட்டு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு இப்போ வந்து முந்நூறு டன் அளவுக்கு இல்லீகலாக வாங்கியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. இதுக்கு ஈரான் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அவர்கள் தொடர்ந்து மறுப்பு தான் தெரிவிப்பாங்க, அவங்க எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ரூல்ஸுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஆனாலும் எல்லா நாடுகளுமே அணு ஆயுதத்தை வைத்தாதான் அவர்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும். இஸ்ரேல் டீம் இருக்குது, அமெரிக்கா டீம் இருக்குது, ஈரான் டீம் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா இருக்குது. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் முக்கியமான செய்திகளை பார்க்கலாம்.